திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம்.
தாயினுமிறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதிய கரமள துய்த்தொழ நேயமோடு அணிதினம் நினைக நெஞ்சமே. போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று ஆடித்திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 7 வியாழக்கிழமை, 13ஆம் வளர்பிறை பிற்பகல் 2:45 மணி வரை. பூராடம் விண்மீன் நண்பகல் 3 மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் 93. முகத்தானமன்றினிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவென்மதி திண்டு தேவன்குடி அண்ணல் ஆனேருடையடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சுற்றாந்தடியே தொழுவீர் இது சொல்லீர் நற்றாள் குழலங்கையொடுமுடனாகி எற்றே இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் புற்றாடரவோடு பூண்ட பொருளே. காரி நாயனார், சாக்கி நாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார் ஆகிய அருளாளர்களோடு திருநாவலூர், கருவூர், திருத்தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நில்லா வாழ்வு நிலைபெறும் என்று எண்ணி பொல்லாறு செய்புரியாது நீர் கல்லாரும் அதில் சூழ்தன் கருவிழிக்கொள் ஏறு ஊர்வவன் கொட்டிட்டை சேர்மீனே என சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா வந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் 32. ஒன்று நம் செயல் இல்லை நெஞ்சே இவனோர் மயலதனாலே சென்று சென்று விண்பவக்கடல் மூழ்கினம் செரிமயல் ஏது என்ன நன்று நீ வினாவினை இருவினையையும் நான் செய்தேன் எனும் மானம் என்று அறிந்திடு இது ஒன்றையும் மாற்றினை எனின் உனக்கு இணையாரே. பதிற்று பத்தந்தாதி 24. நாடு புகழ் தமிழ்த் தொண்டின் பயனாக நிலைத்த இன்பம் நயந்த வண்ணம் கூடுமன்பர் வாழ்வியலை அருளியலை செந்தமிழால் குழைந்து போற்றி பாடு தமிழ் உணர்வாலே பயிற்சி வள பெற்று என்றும் பணி செய்து அன்பர் பீடு தரும் சாந்தலிங்க குருபரனின் திருத்தாலை போற்றுகின்றோம் என ஓதி துதித்து அகம் குழைகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று வாழ்வாங்கு உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றோடு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் கோட்டூர் ராகவன், இலக்கியவேல் நந்தினி, சுகிதாவின் தோழன், சூர்யா, ரேணுகாதேவி, ஆர்த்தி, செகதீசன் ஆகியோரும் வணிகவியல் தனுஷ், மனோஜ் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர் பகை கலக உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று அமைதியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானிரின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வான் உளவும் உயிர்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கே சந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.